om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, எதை பத்தி யோசிச்சு இனிமே நீ கவலைப்படாத அளவுக்கு உனக்காக நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து தரப்போறேன். நீ இதுவரை உழைச்ச உழைப்புக்கு இப்போது பலன் கிடைக்கப் போகுது செல்லமே. இனி எல்லா கவலைகளையும் மறந்து நீ மகிழ்ச்சியாக உன் வாழ்வில் வாழும்படி இந்த அற்புத காலை விடியலையே உனக்கான விடியலாக நான் மாத்திட்டேன். நீண்ட நாளாக நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ஒன்ன இப்போது உன் கைகளில் வாரி வழங்கி உன் மனமெங்கும் சந்தோஷம் பரவும்படியும் உன் மனமெங்கும் நிம்மதியோடு நீ வாழும்படியும் எல்லா விஷயங்களையும் நான் செய்ய போகிறேன் என் செல்லமே. இதுநாள் வரை நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலனாக புதிதாய் பூத்த பலர் போல புத்துணர்ச்சியாய் உன் வாழ்க்கையை நீ வாழ போற. இனிமே நித்தமும் உன் மனம் மகிழ்ச்சியாகவே இருக்கும்படி நீ நினைச்சதையெல்லாம் நான் உனக்கு முடிச்சு கொடுக்க போறேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டும்தான் நடக்கும். நீ பட்ட துன்பமெல்லாம் இப்போது முடிஞ்சு போய் உனக்கான நல்ல காலம் பிறந்ததாலேயே நீ கேட்டது எல்லாவற்றையும் என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நீ பெறப்போகிறாய். ஆம் என் செல்லமே, என் கரங்களை தொட்ட உன் கரங்கள்ல நீ கேட்டதற்கும் அதிகமாகவே உனக்கானதை நான் அள்ளி கொடுக்க போறேன். இனிமேலும் மற்றவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்களோன்னு யோசிச்சு கவலைப்படாம நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழப்பார். உன் மனதை புண்படுத்துபவர்களை பற்றி சற்றும் யோசிக்காமல் இனிமே எப்படி வாழ்க்கையில முன்னேறி போகணுங்கிறத பற்றி மட்டும் யோசிச்சா போதும். உன்னை உதாசீனப்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடமிருந்து கொஞ்சம் விலகியே இருக்கப்பார் என் செல்லமே. எல்லா வகையிலும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நெருங்கிய உறவுகளுக்கு நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் கூட அவங்க அதை மறந்து மீண்டும் மீண்டும் உன் மேல குறை சொல்றாங்களே நினைச்சு வருத்தப்படாத. உன் அருமை பெருமை புரியாத மனிதர்களிடம் நீ மௌனமாகவே இருந்து விடு. அதன் மூலமா உன் மனசுக்காவது நிம்மதி கிடைக்கும் அல்லவா? அவர்கள் எப்போதும் திருந்த போறதில்ல. நீ நினைச்சா, நீ முயற்சி செஞ்சா அவர்களை மாற்றுவது என்பதும் கடினமான காரியம்தான். அதனாலதான் யாரிடமும் எந்த பதிலும் பேசாமல் உன் வாழ்க்கையை உன் விருப்பப்படி நிம்மதியா வாழ்ந்து விட்டு போ. யாருடைய வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நீ கவலையில் மூழ்க வேண்டாம்னு நான் சொல்றேன். எதற்காகவும் யாரையும் முழுமையாக நம்பி நீ வாழ வேண்டாம் என் செல்லமே. அதே போல எந்த ஒரு செயலையும் மற்றவர்களை நம்பியும் நீ செய்ய வேண்டாம். நீயே முயற்சி செஞ்சா எல்லா விஷயங்களையும் சிறப்பாக உன்னால செய்து முடிக்க முடியும். எப்போதும் நீ என்னை பற்றி தானே நினைத்து கொண்டிருக்கிறாய். நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, சாயப்பா எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்கன்னு மீண்டும் மீண்டும் என்னையே நோக்கி வரும் என் அன்பு பிள்ளையான உனக்கு உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான எல்லா வழிகளையும் நான் காட்டுறேன் என் செல்லமே.
தோல்விகளை பார்த்து துவண்டு போகாதே. தோல்விதானே வெற்றிக்கு வழி. அடுத்து என்ன செய்யணும்னு யோசி. உன்னுடைய வெற்றி பாதையை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். அதை அடைவதற்காக முன்னேறி போய்கிட்டே இரு. வெற்றி உன்னருகில் வந்து சேரும் என் செல்லமே. உன்னுடைய குடும்பத்தையும் குழந்தைகளையும் நினைச்சு கூட நீ கவலை கொள்ள வேண்டாம். நல்லா படிச்சு உன் குடும்பத்துல எல்லாரும் நல்ல வேலைக்கு போய் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல ஆரோக்கியத்துடனும் வாழும்படி உன் சாயப்பா உனக்கான விஷயங்களை வரங்களாய் வாரி வழங்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த விஷயமே தான் இப்போது உனக்கு வரமாக வந்து சேரப்போகுது. குறித்த நேரத்தில் நீ எதிர்பார்த்தபடி திருமணமும் நல்லபடியாய் நடக்கும். பிள்ளை பேறு பெற்று நன்றாக உன் குடும்பத்தில் எல்லாரும் வாழ்ந்து வளர்ந்து தலைமுறையே செழிப்பானதாக மாறப்போகுது. இனிமேலும் நீ குளத்து நீரை போல ஒரே இடத்துல தேங்கி நிக்காம ஆற்று நீரை போல ஓடிக்கொண்டே இருக்கப்பார். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய உழைப்பை அதிகப்படுத்தி என் செல்லமே. தேவையில்லாம நேரத்தை வீணாக்காதே. காற்றுள்ள போதே துற்றிக்கொள் என்பது போல வயதுள்ள போதே எல்லா தடைகளையும் உடைத்து லட்சியத்தை நோக்கி முன்னேறிப்போ. உன் வாழ்க்கையில நீ உச்சத்தை தொடும்படியும் வெற்றியை எட்டி பிடிக்கும்படியும் உன் சாயப்பா நான் செய்றேன். உன்னை சுத்தி யாருமே இல்லையேன்னு ஒருபோதும் வருத்தப்படாத. நாம தனியா இருக்கோம்னு நீ நினைக்காத. தனிமையில் இருக்கும்போது தானே நல்லவர் யார் தீயவர் யார் என்பதை உன்னால் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். யாரை பத்தியும் எதை பத்தியும் நினைச்சு வருத்தப்படாம உன்னுடைய வேலைகளையும் முயற்சிகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய். நான் உன் கூடவே இருப்பேன். நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். ஓம் சாய்ராம்.